Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது உயர்வுக்கு எந்த மனித கரமும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஆதார வசனம் ஏசாயா நாற்பத்தி மூணு நாலு. நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். சங்கீதம் முப்பத்தாறு ஏழு. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. தேவ மக்களே, ஒரு வாக்கியம் ஆண்டவர் நம்மை பார்த்து உங்களை பார்த்து சொல்கிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியாக கனம் பெற்றாய். அந்த கணத்தை ஏற்றுக்கொண்ட தாவீது சொல்வது போல நாமும் சொல்ல வேண்டும், தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. அந்த கிருபை இல்லாவிட்டால் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் ஒரு கிருபை. அந்த கிருபை சந்தித்ததனால் தான் இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், இந்த செய்தியின் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தேவ மக்கள், உலகத்தின் பார்வைக்கு நாம் எப்போது அருமையாய் கனம் பெற்றவர்களாய் மேன்மையானவர்களாய் காணப்படுவோம் என்றால், அவர்கள் நம்மை மதிப்பார்கள் என்றால், வெளிப்படையான மதிப்பான கணத்திற்குரிய காரியங்கள் அவர்கள் காண வேண்டும், மற்றவர்களும் சொல்ல வேண்டும். அப்போதுதான் இந்த உலகம் அங்கீகரிக்கும். ஆனால் கர்த்தரோ எதுவுமே நம்மிடம் இல்லைங்க. சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணத்தக்கது எதுவும் நம்மகிட்ட இல்லை. மாறாக உலகம் தள்ளிவிட்டு நிராகரித்து விட்டு அசட்டை பண்ணப்பட்டிருக்கும் போது அந்த அன்பின் கரங்கள் நம்மை தொட்டது. அந்த தயையுள்ள கண்கள் நம்மையே நோக்கி பார்த்தது. அவர் நம்மை நோக்கி பார்த்ததினால் நாம் பிழைத்து கொண்டோம். அன்று அந்த கரம் நம்மளை தொடாவிட்டிருந்தால், அந்த இரத்தத்தினாலே கழுவாமிட்டிருந்தால் நாம் அட்ரஸ் இல்லாமல் போயிருந்திருப்போம். காய்ந்து போன அருகம்பில்லை ஜனங்கள் அதன் மீது மிதித்துத்தான் நடப்பார்கள். அதன் மீது கொஞ்சம் மழை துளிகள் விழுந்தவுடனே மறுநாள் அது பசேரென்று தளதளவென்று நிற்கும். இப்போது மக்கள் இதை மிதிக்கக்கூடாது, இது மருந்து பண்டம், நமக்கு வேண்டும் என்று விரும்பி பார்ப்பார்கள். ஆம், இதுதான் உலகம். இது நாம் புரிந்து ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொள்ள வேண்டும். குறை சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்வின் இறுதி வரை குறை சொல்ல நமக்கு பாயிண்ட்ஸும் கிடைக்கும், வாய்ப்பும் கிடைக்கும். தாவீது சொல்கிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். மனிதர்கள் அல்ல, கர்த்தர் என் மேல் நினைவாயிருக்கிறார் என்று. சங்கீதம் நாற்பது பதினேழு. ஆம், ஈசாயின் வீட்டிற்கு சாமுவேல் தீர்க்கதரிசி வந்திருக்கிறான். இது ஒரு பெரிய ஸ்லாக்கியம் ஈசாயின் குடும்பத்திற்கு. ஆனால் ஆடு மேய்த்து கொண்டது தாவீதை இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கவே இல்லை, பெற்றோர்களே விட்டுவிட்டார். ஆனால் நீ என் பார்வைக்கு அருமையானவன் என்று தாவீது பிறக்கும் முன்னே முன் குறித்தவர், நீங்களும் நானும் பிறக்கும் முன்னே முன் குறித்தவர். ஈசாயின் ஏழு மகன்களை ரிஜெக்ட் பண்ணிவிட்டார். தாவீதை காட்டிலிருந்து வீட்டிற்கு வரவழைக்கும் வரை அந்த தீர்க்கதரிசி சாப்பிடவில்லை. பின் தாவீது வந்தார். சாமுவேலிடம் கர்த்தர் இவன்தான் என்றார். தீர்க்கதரிசி தைலக்கொம்பை எடுத்து தாவீதை அபிஷேகித்தான். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் மூணிலிருந்து பதிமூணு வரை இந்த நிகழ்ச்சியை காணலாம். தாவீதை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ண, யாரும் பார்க்கும் வண்ணமாக.
இப்படி கர்த்தர் தாவீதை கனம் பண்ணினார். சங்கீதம் எண்பத்தி ஏழு அஞ்சில் சொல்லப்பட்டபடி சீயோனை குறித்து, உங்களை குறித்து இன்னான் இன்னான் அதிலே பிறந்தான் என்று சொல்லப்படும். உன்னம் உன்னதமானவர் தாமே அதை ஸ்திரப்படுத்துவார். இந்த சங்கீதம் எண்பத்தி ஏழு அஞ்சை கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அவரே உங்களை ஸ்திரப்படுத்துவார். இந்த செய்தியை கேட்டு வரும் அன்பின் உள்ளங்களே, நீங்களும் நானும் ஆண்டவரால் விரும்பி தெரிந்து எடுக்கப்பட்டவர்கள். நாம இந்த குடும்பத்தை இந்த தேசத்தில் பிறக்க வேண்டும் என்று தெரிந்து எடுத்து வரவில்லை. தாயின் கருவில் உண்டாகும் முன்னே கர்த்தரின் சித்தத்திலே, அவருடைய நினைவிலே, அவருடைய சிந்தனையிலே இருந்தவர்கள் நாம். இந்த மேன்மை நாம் உண்மையாகவே உணர்ந்திருந்தால் நம்முடைய வாழ்வுக்குரிய பார்வையே வித்தியாசமானதாக இருக்கும். ஒருவரும் நம்மை அசைக்க முடியாது. தாவீது சொல்கிறான், தன்மேல் கர்த்தரின் பிரியம் பார்வை இருக்கிறது என்பதை கண்டு கொண்டான். அவன் சொல்கிறான், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. சேர்த்து கொண்டாரா இல்லையா? சேர்த்து கொண்டார் என்பதை எல்லாருக்கும் முன்பாக அவர்கள் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார். அவனை ஸ்திரப்படுத்துவார். சங்கீதம் எண்பத்தி ஏழு அஞ்சு. அழைத்தவரே ஸ்திரப்படுத்துவார். இந்த ஸ்திரப்படுத்தும் வேலையை தாவீதின் குடும்பத்தாருக்கு கொடுக்கவில்லை. முன் குறித்தவர், அழைத்தவர், நம்மளை நீதிமான்களாக மாற்றினவர். அத்தோடு நிறுத்தி இருக்கலாம். நான் எப்போது சொல்வது உண்டு, அதே போதும் நம்மளுக்கு. ஆனால் மகிமைப்படுத்தியும் வருகிறார். அதானுங்க ஸ்திரப்படுத்துவது. இந்த மகிமைப்படுத்தும் வேலையை அவர் யாரிடமும் கொடுப்பது இல்லை. தானே தம் பிள்ளையை மகிமைப்படுத்துகிறார். எந்த கரமும் நீட்டி அந்த மகிமை எடுத்துக்கொள்ளக்கூடாது. தம் பிள்ளையை உயர்த்தி, சரி பண்ணி, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, திடப்படுத்தி நிலைநிறுத்தும் வேலையை தானே செய்கிறார். அந்த வேலை தான் உங்கள் எல்லையிலும் என் எல்லையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. தீர்க்கதரிசியிடம் அந்த வேலையை அவர் கொடுக்கவில்லை. ராஜாவாக இருந்தானே சவுல், இவனிடமும் அந்த வேலையை கொடுக்கவில்லை. தாவீது நீ ஸ்திரப்படுத்தப்பா, அவனை மகிமைப்படுத்தப்பா என்று கொடுக்கவில்லை. உங்களை முன் குறித்தவர் அவருடைய கிருபையையே உங்களை சந்தித்தது. அந்த கிருபை சந்திக்காவிட்டால் இன்று நானும் நீங்கள் இப்படி இருந்திருக்க முடியாது. அந்த கிருபை அவரிடம் வர நம்பிக்கை வைக்க வழி செய்தது. அதுதான் அந்த கிருபை எவ்வளவு அருமையானது என்றான். அந்த கிருபையை தாவீது உணர்ந்திருந்த நாமளும் உணர வேண்டும். ஒரு ஒரு நாளும் புத்தம்புது கிருபை. அந்த கிருபைக்குள் எல்லாம் இருக்கிறது. வல்லமை, அன்பு, ஞானம், வழிநடத்த சகலமும் இருக்கிறது. கிருபையின் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். உங்களை குறித்த உயர்ந்த திட்டங்களுக்கு நேராக உங்களை வழிநடத்தி செல்கிறது அந்த கிருபை. நீங்க என்னமோ லோக்கல்லையே பார்த்து கொண்டிருப்பீர்கள். அது அல்ல மகனே, நீ இப்படி பார், வலப்புறம் சாயாத, இடப்புறம் சாயாத, இதுவே வழி, இதுவே வழி என்று உங்களை வழி நடத்தி, உங்களை ஆலோசனை கொடுத்து வழி நடத்தி திருப்பி கொண்டிருக்கிறதே அந்த கிருபை. எதற்கு நேராக? அவருடைய உயர்ந்த திட்டத்திற்கு நேராக.
நீங்கள் சோர்ந்து போனால் இப்படிப்பட்ட செய்திகள் மூலம் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க வைக்கிறது அந்த கிருபை. உங்களது முன்னேற்றத்திற்கு, உயர்வுக்கு, வளர்ச்சிக்கு எந்த மனிதனும் தன் கையை நீட்டி நான் இல்லாவிட்டால் இவனை இப்படி இருந்திருக்க முடியாது என்று சொல்ல கர்த்தர் அனுமதி கொடுப்பதில்லை, கொடுக்கவில்லை. ஏன் பல சமயங்கள் இங்கே ஏமாந்து போனீர்கள்? மனிதர்களை நம்பி ஏமாந்து போனீர்கள். ஏனால் மனிதர்களுக்கு மகிமையை கொடுக்கக்கூடாது என்பதற்காகவே. நாளைக்கு உங்களை சொல்லி காட்டுவார்கள், உங்களிடம் உட்கார வைத்து விடுவார்கள், நான்கு பேருக்கு மத்தியில் சொல்லுவார்கள். இப்பொழுது நீங்கள் இறுக பிடித்து கொண்டீர்கள் கர்த்தரை, அவருடைய கிருபையை. அந்த கிருபையே சார்ந்து கொண்டதினால் உங்களை வந்து நம்பிக்கை சூழ்ந்து கொண்டது. நல்லவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள், சாந்தமானவர்கள், நீதிமான்கள் உங்களை சூழ்ந்து கொண்டார்கள். அந்த கிருபை வரவழைக்கும். அவரையே நான் பா நோக்கி பார்த்து கற்றுக்கொண்டீர்கள். தடைகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் இவைகள் கர்த்தர் அறிவார். அவரே என்னை கைதூக்கி விடுவிப்பார், தப்புவிப்பார், கற்றுக் கொடுப்பார், செய்ய வைப்பார், ஸ்திரப்படுத்துவார் என்ற மனநிலைக்கு வந்து விட்டீர்கள். வராவிட்டால் உடனே வந்துவிடுங்கள். உங்கள் கண்கள் வலப்பக்கம் இடப்பக்கம் பார்க்க வேண்டாம். அவைகளெல்லாம் பசுமையாகத்தான் இருக்கும். ஆனால் அவைகள் உங்களுக்குரியது அல்ல. உங்களுக்குரியது உன்னதரின் கையில் இருக்கிறது. உங்களுக்குரியது உங்களையே தேடி வரும். நீங்கள் ஆண்டவரை தேடி இருந்தால் போதும், அவருடைய கிருபையை சார்ந்திருந்தால் போதும், நீங்கள் மேன்மைக்குரியவர்கள் என்று நம்ப வேண்டும். இதுதான் இன்றைக்கு விசுவாசிகளுக்கு பெரிய தடையாக இருக்கிறது. தாங்கள் மேன்மைக்குரியவர்கள், மேன்மையான மக்கள் என்பதை மறந்துவிட்டு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஜெபித்தால் நடக்கும், இவர்கள் ஜெபித்தால் நடக்கும், அங்கே போய் மீட்டிங் கலந்து கொண்டால் நடக்கும் என்று. அந்த மீட்டிங்கிலெல்லாம் நான் குறைப்படுத்தவில்லை, கொச்சைப்படுத்தவில்லை, நல்லது, சந்தோஷம். ஆனால் நீங்க யார்? நீங்கள் ஜெபித்தால் நடக்கும். உங்க வாழ்வை நீங்கள் நிர்ணயிக்கலாம். எனக்கு இது வேண்டும் அப்பா என்று நீங்கள் கேட்கலாம். உங்கள் தகப்பன் அந்த மேன்மையை விசுவாசிகளை மறந்து விடுகிறார்கள். நீங்கள் ஸ்திரப்படுத்த வேண்டுமானால் முதலில் நீங்கள் மேன்மைக்குரியவர்கள் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். அதற்கு பணம், காசு, மேன்மை, கார், பங்களா அவசியம் இல்லை. மனம்தான் அவசியம். எனக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார். நான் தகப்பன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளை. நான் வாழ பிறந்தவன், நான் சாதிக்க பிறந்தவன், நான் சாட்சியாக வாழ்வேன். என்னை ஆண்டவர் உயர்த்துவார், அவரே உயர்த்துவார், அவரே உயர்த்துவார். இந்த மேன்மை நமக்கு தினமும் வேண்டும் சொல்லி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஒர்க்கு இப்பொழுது உங்களது எல்லை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது அவரது கைக்குள் அடங்கி இருக்க வேண்டும். அவர்தான் ஸ்திரப்படுத்துகிறார் என்றால் அவருடைய கைகள் தான் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அவரது நேரத்திற்கும் அவருடைய முறைமைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும்.
அவர்கள் உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, அதற்கு தக்கவாறு நடத்தினாலும் சரி, அதுவல்ல நீங்கள். உலகம் சொல்லுவது நீங்கள் அல்ல, சூழ்நிலை சொல்லுவது நீங்கள் அல்ல, நீங்களே உணர்ந்து நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், அதுவும் நீங்கள் அல்ல. நீங்கள் யார்? அது கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வாக்கில் என்ன இருக்கிறதோ அதுதான் நீங்கள். நீங்கள் கர்த்தருக்கு அருமையானவர். நான் நானே கர்த்தர், நானே செய்து முடிப்பேன் என்று உறுதியோடு உங்கள் எல்லையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க தேவாதி தேவனுடைய பிள்ளை, எப்படி தோற்க முடியும்? அவர் ஜெய கிறிஸ்து, நீங்கள் எப்படி தோற்க முடியும்? இந்த உணர்வு மேன்மை நீங்கள் மதிக்க வேண்டும். இதை மேன்மையாக எண்ண வேண்டும், மேட்டுமையாக அல்ல. அவரே என் வாழ்வில் எல்லா பகுதியிலும் ஸ்திரப்படுத்தி இறங்கிவிட்டார், செய்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் இருந்தால் சின்ன சின்ன தவறுகள் இங்கு செய்ய மாட்டீர்கள். பயத்தோடு, நன்றியோடு, ஜெப சிந்தனையோடு நீங்கள் இருப்பீர்கள். தவறுதல் மனித இயல்புதான். ஆனால் தவறிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது நம்மை உயர்த்த வேண்டும் என்று கர்த்தர் நியமித்த லக்கை, இடத்தை நாம் அடைய வைக்க முடியாது. இதோ நான் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற கீழ்ப்படிதல் மனநிலையோடு நாம் தினமும் அதிகாலை அவருடைய சமூகத்தில் அமர வேண்டும், நிற்க வேண்டும். சில காரியங்களை நாம் தியாகம் செய்ய வேண்டும். எதற்கு? ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் செய்வதற்காக, அடைவதற்காக. அது ஒன்று பாரமானது அல்ல. தூக்கத்தை தியாகம் செய்வது ஒரு பாரமானது அல்ல. இவர்களோடு பேச வேண்டாம் என்று ஆண்டவர் உணர்த்தினால் அதை கட் பண்ணி விடுவது பெரிய பாரம் அல்ல. செல்போனை தூக்கி ஒரு ஓரமாக வைத்து விடுவது அது பெரிய பாரமானது அல்ல. கர்த்தர் ஸ்திரப்படுத்தி அழகுபடுத்தி உலகிற்கு உங்களை காட்டுவார். அப்பொழுது சொல்லுவார்கள், இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று. நிச்சயம் உங்கள் காதுகள் கேட்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எனக்கு கொடுத்த மேன்மையை, அந்த ரட்சிப்பை, அந்த கிருபையை, தினந்தோறும் கொடுக்கக்கூடிய கிருபையை, அந்த கனத்தை நான் அலட்சியப்படுத்தாமல் தூக்கி பிடித்து சாட்சியாக வாழ்வேன். இன்றைய சிந்தனைக்கு மேன்மையானவர், மகிமையானவர் என்னை தம்மோடு இணைத்து கொண்டார். இதை உலகிற்கு காட்டுவார். அடியான் மதிப்பு மிக்கவள். இது என்னுடைய மேன்மை, மேட்டுமை அல்ல. ஆமேன். ஹல்லேலூயா.